ஒரு வார காலமாக ஜெர்மனி இங்கிலாந்து பயணத்தை நான் மேற்கொண்டேன் மன நிறைவோடு நான் திரும்பி இருக்கிறேன் இந்த பயணத்தை பொறுத்தவரையில் மாபெரும் வெற்றி பயணமாக அமைந்திருக்கிறது மொத்தம் பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகளை ஈர்த்து பதினேழாயிரத்தி அறுநூத்தி பதிமூணு பேருக்கு வேலை வாய்ப்பு அளிக்கக்கூடிய வகையில முப்பத்தி மூணு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் போடப்பட்டிருக்கு கடந்த நாலரை ஆண்டு காலத்துல மேற்கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பயணங்களுக்கெல்லாம் முத்தாய்ப்பாக இந்த பயணம் அமைஞ்சதுன்னு சொன்னா அது மிகையாகாது இந்த ஃபாரின் விசிட்ல தான் மிக அதிக அளவிலான முதலீட்டுகள் ஈர்க்கப்பட்டிருக்கு என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் தெரிவிச்சுக்க விரும்புறேன் ரொம்ப சக்சஸ்ஃபுல் டூர் இந்த டூர் ரொம்ப ப்ரௌடான டூராக வந்து பயணம் அமைஞ்சிச்சு ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய திருவுருவ படத்தை திறந்து வச்சதுதான் அந்த பெருமைக்கு காரணம் முதலீடுகளை ஈர்க்க சென்ற முதலமைச்சரா மட்டும் இல்ல பெரியாரின் பேரனா திராவிட இயக்கத்தை சார்ந்த தலைவரா சுயமரியாதை உள்ள ஒரு தமிழனா இந்த பயணம் எல்லா வகையிலும் எனக்கு பர்சனலா மறக்க முடியாத பயணமாக அமைஞ்சிருக்கு சில நாளை இதெல்லாம் பொறுத்துக்க முடியல தான் எதுக்கு இந்த வெளிநாட்டு பயணம் இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்களை சந்திச்சு பேசினா போதாதா என்ன அறிவுபூர்வமா கேட்கதான் நினைச்சுக்கிட்டு புலம்பி இருக்கிறாங்க தொடர்புகளை ஏற்படுத்தவும் பார்ட்னர்ஷிப் உருவாக்கவும் தான் வெளிநாடுகளுக்கு முதலமைச்சரான நானே நேரில் போனேன் ஒரு மாநிலத்தோட தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் இன்னொருவர் நாட்டோட மாநிலத்துல தலைமை பொறுப்பில் இருக்கிறவரா அந்த பொறுப்பில் இருக்கிறவங்க சந்திக்கும் போது பிசினஸ் தாண்டி இந்த உறவு வலிமையாகுது அதுதான் முக்கியம் அப்படித்தான் ஹென்ரிக் உஸ்ட் இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு வெஸ்ட் ஆகியோரைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு இன்னைக்கு எட்டாம் தேதி நான் வந்திருக்கேன் அடுத்த ரெண்டு ரெண்டு நாள்ல பதினோராம் தேதி உசூருக்கு போறேன் ஆயிரத்தி நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய தொழிற்சாலைகளுக்கு அடிக்க நாட்டம் இருக்கிறேன் அதே மாதிரி ஏற்கனவே தூத்துக்குடியில நடத்தின மாதிரி ஒசூர்லயும் முதலீட்டாளர் மாநாட்டை நடத்த போறோம்